அதனால் இந்த காலகட்டங்களில் நம்ம வந்து இந்த கூழ் காய்ச்சி கொடுக்கிறது, நம்ம உடம்பை வந்து இந்த ஆடி மாதம் பருவங்கள் மாறும் பொழுது இந்த பயிர்கள்லாம் மாறும் அப்படிங்கிறதுக்காக இந்த கூழ்லாம் காய்ச்சி நம்ம வந்து கொடுக்குறோம். இதில் வந்து ஒரு சிறப்பான விஷயம் கன்னியை கும்பிடுவது. சரியா? ஒரு கன்னியை கும்பிடுவது, நம்மளுடைய வீட்டில் கன்னியை கும்பிடுவாங்க. இது எதுக்கு கும்பிட்றாங்க, ஏன் இந்த கன்னியை கும்பிட்றதுனால நமக்கு என்ன பலன் அப்படிங்கிற விஷயம் யாருக்காவது தெரியுமா? எங்கள் தாத்தா கும்பிட்டாரு, எங்கள் அப்பன் கும்பிட்டேன், நான் கும்பிட்டேன், அதனால் ஏதோ அந்த கன்னி வந்து இருக்கு அப்படின்னு இந்த குடுகுடுப்புக்காரன் ஜோசியக்காரன், இந்த மாதிரி ஜோசியக்காரனே உன் வீட்டில் கன்னி இருக்கப்பா, ஏய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் உங்கள் வீட்டில் கன்னி இருக்குப்பா, அந்த கன்னியை நீ கும்பிடுப்பா. ஏன் சாமி என் வீட்டில் கன்னி எனக்கு தெரிய மாட்டேக்கே கும்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. கன்னியை கும்பிட்றதுனால நமக்கு கவலைகள் பறக்கும். சரியா? ஏன் இந்த கன்னியை கும்பிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, நம்ம அந்த தோஷத்தினால வரக்கூடியதுதான் இந்த கன்னிகள். நம்ம பரம்பரை பரம்பரையாக ஒரு தோஷம் நம்மளை ஒட்டிக்கிட்டே இருக்கும். நம்ம நிழல் நம்மளை விட்டு பிரிஞ்சு போகுதா? பிரிஞ்சு போகுதாமா? நம்மளை விட்டு நம்ம நிழல் என்றைக்குமே பிரியாது. அப்படி பிரியக்கூடிய இது கிடையவே கிடையாது. அந்த நிழல்கள் தான் நம்மளுடைய கோள்கள். நிழல்கள் தான் நம்மளுடைய கோள்கள். நம்ம வந்து அந்த நிழல்களை நம்ம பத்திக்கிட்டு வாழ்கிறோம். யாரா இருந்தாலும் தடுக்க முடியாது அப்படிங்கிறதான் அதுதான் கர்மா. சரியா? நம்ம உலகத்தில் வாழக்கூடிய விஷயங்களை நாம் பற்றிக்கொள்ளும். இந்த கர்மாவை நம்ம எப்படி தொலைக்கிறது, நம்ம எப்படி அதை நம்ம வந்து வழி நடத்துறது அப்படிங்கிறது வந்து என்னன்னு கேட்டால் நம்மளுடைய தான தர்மங்கள். அந்த தான தர்மங்களில் முக்கியமாக இருக்கிறது, இப்படி எல்லாரும் கூடியிருக்கிய இன்னைக்கு இந்த கோயிலில் ஒத்துமையாக கூடியிருக்கிய, இந்த கூடியிருக்கக்கூடிய காலகட்டங்களில் என்ன வரும்? நமக்கு எல்லா அருளும் வரணும், நம்ம பிள்ளைகள் படிக்கணும், நம்ம சுகமாக இருக்கணும், நம்ம குழந்தைகள் கல்யாணம் ஆகணும், நம்ம பிள்ளைகளுக்கு குழந்தை குட்டிகள் கிடைக்கணும், நம்ம விவசாயம் பண்ணணும், நம்ம வீட்டுக்காரர் நம்ம சொன்னபடி கேட்கணும், நம்ம வந்து பணம் காசுகளை சேமித்து 4 பேர் மாதிரி நம்மளும் வாழணும் நினைக்கிறது தானே. பகையாளிகள் அப்படிங்கிறது நம்ம மனசை பொறுத்து தான் இருக்கு. இப்போ 4 பேர் என்னை பார்த்து பேசணும் அப்படின்னு நினச்சா பேசலாம். இவர்கிட்ட ஏன் பேசணும், இவர் ஒரு தவறானவர் அப்படின்னு நினச்சா அது தவறாகவே போயிடும்.
ஆனா இவர் நல்லா ஒரு விஷயத்த சொல்றாரு, இந்த விஷயத்த நம்ம வந்து கேட்டுக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம கேட்டுக்கிட்டா நம்ம வந்து அது அறிவு சார்ந்த விஷயமாக அமையும். இதுதான் ஆன்மீகம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். சரியா? ஆன்மீகத்துக்குள்ள நம்ம இந்து மக்கள் நிறைய பேர் உள்ள போகவே இல்லை. எங்க நிற்கும்? கரைக்குள்ள கூட நிக்கல. நம்ம கரைக்கு வெளியே இருந்து எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரியா? எட்டி பார்த்துக்கிட்டு ஒருத்தனை ஒருத்தனை நம்ம வந்து குறை சொல்லி வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா இந்த குறை சொல்லி வாழ்ந்துட்டு இருக்கிறத யார் இன்னொருத்தன் பயன்படுத்தி அவனுடைய மதத்திற்கு நம்மளை எடுத்து விடுகிறான். இதுதான் உண்மை. சரியா? அவன் என்னுடைய மதத்திற்கு வா, என்னுடைய செயல்களுக்கு வா, நீ உனக்கு இதை காட்டுகிறேன், அதை காட்டுகிறேன், அப்படி காட்டுகிறேன், இப்படி காட்டுகிறேன் சொல்லி நம்மளை என்ன பண்றான்? நம்மளுடைய இதை அப்செட் பண்றான். நம்ம என்ன பண்றோம்? அதை தெரியாம அறியாம போய் அங்க போய் உக்காந்துருந்தோம். அங்க போய் உக்காந்தாலும் நமக்கு என்ன வருது? நம்ம நிழல் நம்மளை தொடர்ந்து கொண்டுதான் வருமே தவிர யாரும் இருக்க முடியாது. நம்மளுடைய ஆன்மீக பயணம் என்பது ஒரே வார்த்தை. நம்ம வந்து என்னன்னா, கோயில்களை நாம் நிறைய வணங்கி கொண்டால் நமக்கு இருக்கு. ஒரு பழமொழி சொல்லுவாங்களா, கோயில் இருக்கிற இடத்தில் குடியிருக்க வேண்டும். எதுக்கு இந்த பழமொழியை நம்ம வந்து முன்னோர்கள் சொன்னாங்க?
எந்திரிச்சு போ.
கோயிலில் நம்ம கும்பிட கும்பிடத்தான் நமக்கு ஆன்மீகம் வளரும்.
சவுண்டு வைக்க, சவுண்டு வைக்காம இருக்கியா?
நம்மளுடைய சிந்தனைகள் எல்லாமே எங்கே போய் சேரும்?
சவுண்டு வச்சுன்னா தாத்தாட்ட ஃபோனை கொடுத்துருவேன்.
அம்பாள்கிட்ட போய் சேரும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க.
சவுண்டு வைப்பியா?
குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். என்ன சொல்லிக் கொடுக்கணும்? இந்த பாரு, நம்மளுடைய காளி அம்பாள் கோயிலை பாரு, அம்பாளுக்கு வந்து ரெண்டு கைகள் இருக்கு. இந்த கைகளில் ஒரு கையில் சூளம் வச்சிருக்கா, ஒரு கோயிலில் பாசக்கயிறு வச்சிருக்கா.
சரியா? அப்படியே விளையாடு. சவுண்டு வச்சா ஃபோனை போடு.
இந்த பாசக்கயிறு யாருக்கு வச்சிருக்கா? நம்மளை இழுக்கிறதுக்கு. நீ சுண்டி இழுத்து என்னுடன் வா அப்படின்னு சொல்றதுக்கு தான். பாசமா கூப்பிடணும். யாரை கூப்பிடணும்? அம்பாளை கூப்பிடணும். எப்படி? அம்மா தாயே, என் உலகத்திலையும் நீ தான், உள்ளத்துலேயும் நீ தான், என்னுடைய உடம்புல ஃபுல்லாக நீ தான் இருக்க, நீ காக்கணும். மாங்கல்ய பிச்சையுடன் மடி பிச்சை தாருமம்மா, என்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே சிறப்பாக வாழ்றதுக்கு உன்னுடைய அனுக்கிரகம் வேணும் அப்படின்னு கேட்கறது தான் அம்பாளுடைய ஒரு சொல்லு. இதை விட்டுட்டு நம்ம வந்து யாரையும் யாரையும் நம்ம வந்து எதுவும் சொல்லக்கூடாது. என்ன சொல்லக்கூடாதுன்னா, நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். வாழ்ந்துட்டு இருக்க காலகட்டங்களில் இறைவன் நமக்கு இவ்வளவு வகையில் நமக்கு சந்தோஷத்தை கொடுத்துருக்கார். இந்த சந்தோஷத்தை நம்ம நல்லா பயன்படுத்திக்கணும். பயன்படுத்துறது எப்படி? இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு மாதத்துக்கு 10,000 ரூபா சம்பாத்தியம் பண்ணுறதுக்கு கொடுக்குறாருன்னா, அதுக்கு தக்கன நம்ம 10,000 ரூபாய்க்கு நம்ம சம்பாத்தியத்தை நம்ம சிக்கனப்படுத்தி நம்ம வாழ கற்றுக்கணும். குளிச்சுட்டு உங்கள் வீட்டு விளக்கை ஏற்றுங்க.
விளக்கு ஏத்தினாலே உங்களுக்கு எல்லா தோஷங்களும் நிவர்த்தி ஆகும். முதல் பாயிண்ட். விளக்கேத்தி வீட்டில் நல்ல நாள் தான் கோலம் போடணும் கட்டாயம் கிடையாது. ஒவ்வொரு வீட்லையும் காலையில வந்து நிப்பாளாம் மகாலட்சுமி, நீ என்ன பண்ணுனேன்னு கேட்பாளாம். நம்ம தலையை விரிச்சு போட்டு ஏய் நான் தான் சண்டிசி அப்படின்னு சொல்லிட்டு வாயில வராத வார்த்தைகளை பிள்ளைகளையும் பேசிட்டு வீட்டுக்காரனையும் கெட்ட வார்த்தை போட்டு பேசிட்டு அட படுவாவி அந்த படுவாவி இந்த படுவாவி அவனையும் ஏசி இருந்தா என்ன பண்ணுவானா, இவன் வீட்டில் இப்படித்தான் இருக்கும்.
ரத்தம் தொளிக்கவே முடியும்.
ஏக்கா மூதேவி நீ வந்து குடியிருந்துக்கோ, நான் ஸ்ரீதேவி வெளியே போறேன் அப்படின்னு போயிடும். இது உண்மை. நான் சொல்றத தப்பா நினைச்சுக்காதீங்க, இதுதான் உண்மை. செஞ்சு பாருங்க, மகாலட்சுமி குமாராஜ கிடைக்குமா இல்லையான்னு பாருங்க, கண்டிப்பா கிடைக்கும். டீ கார் டீயே கொண்டு வந்துட்டாரு. இங்கெல்லாம் வியாபாரத்துக்கு பார்க்கணும்.
அவ அந்தம்மா
சரியா? அதனால எல்லாரும் இந்த ஆடி மாசத்துல கூழ் காய்ச்சி விடுவது, நம்ம வந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணுவது எல்லாமே ஒரு சிறப்பாக அமையும். வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் நீங்கள் எல்லாரும் இன்புற்று இருப்பீர்கள். இந்து மதம் என்பது நமக்கு என்னது, ஒரு பெரிய கடல். அந்த கடலுக்குள்ள போய் எல்லாருமே முத்து எடுங்கள் அப்படின்னு சொல்லவில்லை. இந்து மதத்தில் இருக்கக்கூடிய தெய்வீக பற்றிகளை நீங்கள் கொஞ்சமாட்டும் தெரிந்து கொள்ளுங்கள். ஆன்மீகம் என்பத வார்த்தைகளை கொஞ்சமாட்டும் டெய்லி நீங்க ஒரு வாட்டியாட்டும் உங்களுக்கு பிடிச்ச கடவுளை வைத்து பாட்டை நீங்க போடுங்க. வீட்டில் காலையில ஒரு 2-3 பாட்டாட்டும் அம்பாள் பாட்டை கேளுங்க. இல்லைன்னா சஷ்டி கவசம் படிங்க. நம்மளுடைய இந்து சமுதாயத்துல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, இப்போ தான் லேட்டஸ்ட் ஃபேஷன் அப்படி இந்த தலையை விரிச்சு போட்டு பொம்பளை பிள்ளைலாம் வரைய, அதெல்லாம் தப்பு.
வேலம் சித்தி வாராளாம்.
தலையை நெருக்கி கெட்டாதான் என்ன ஆகும், நம்மளுடைய ராகு தோஷம் நிவர்த்தி ஆகும். தலை என்பது நம்மளுடைய ராகு. ராகுன்னு என்னது, பொல்லாதவன், கொடுமைக்காரன். இந்த கொடுமைக்காரனை விரிச்சு போட்டா என்ன ஆகும், இன்னும் கொஞ்சம் கொடுமை வரும். ஆனால் அவனை இருத்தி இழுத்தி பிடிச்சு கெட்டினாதான் அவன் சொல்லடி கேட்பான். இதுதான் உண்மை. இப்போ இருக்கக்கூடிய கோயில் குளத்தை அன்பா வைப்பான்.
கோயில் வளர்த்து அப்படி போகக்கூடாது என்ன? ஆ.
நம்ம வந்தோன்னு கேட்டால் எங்கே போட்டு மொட்டையை போட்டேன்னு கேட்டால் நான் மாரியம்மங்களை போட்டேன் அப்படின்னா எதுக்கு இந்த முடி காணிக்கை கொடுக்காங்க யாருக்காட்டு தெரியுமா? தலையோட வர்றதை தலப்பாவோட போட்டோம் அப்படிங்கிறதுக்காக தான் முடி காணிக்கையே கொடுக்கறது. நம்ம இந்து மதத்தில் கொடுக்கக்கூடிய முடி காணிக்கையே என்ன கொடுக்கறது, தலையில வரக்கூடிய தோஷங்களை எல்லாத்தையும் நம்மள தலப்பாவோட போட்டு, தலப்பா எது, இந்த முடி கிடைக்கும்.
முடி. ம்.
சொல்றாங்களா இல்லையா? அதே மாதிரி நம்ம சாமிகளை நம்ம கூப்பிடணும். முருகப்பா, புள்ளையாரப்பா, மாரியம்மா அப்படின்னு நம்ம கூப்பிட கத்துக்கணும். நம்ம கத்துக்கோங்க. நிறைய விஷயங்களை நம்மளுக்கு நம்ம சரியா. ஒரு சின்ன இப்போ அம்பாளை வந்து நீங்க எல்லாரும் கையெடுத்து கும்பிடுறீங்க. எப்படி, எதுக்காக கும்பிடு, எப்படி கும்பிடுவீங்க? ஐயர் தீவாரணை பண்றாரு. ஒரு பக்கம் அந்த கூழ் மேல கண்ணு போகும், ஒரு பக்கம் சக்கரை மேல கண்ணு போகும். இந்த வளையல் இந்த இதெல்லாம் வச்சிருக்காளே, இது நமக்கு கொடுப்பாளா, ஒன்று கொடுப்பாளா, நாலு கொடுப்பாளா அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். எல்லாம் வரும். எல்லாத்தையும் தவிர்த்துட்டு அம்பாள் மேல அம்பாளுடைய கண்ணை பார்த்தா நம்ம கண்ணை அவ பார்ப்பா.
போ விளையாடு போ.
நம்ம கண்ணு ரெண்டு கண்ணு, நமக்கு கொடுத்த ஆண்டவன் கொடுத்த வரப்பிரசாதம் இந்த கண்ணு தான். இந்த கண்ணை வச்சு நம்ம உலகத்தை பார்க்குறோம். உலகத்தில் இருக்கக்கூடிய என்ன உருவமில்லாத திருவத்தை பார்க்குறோம். திருவம்னா நம்மளுடைய உலகத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு மெயினானது கண்ணு மட்டும்தான் வேணும். இந்த கண்ணை வச்சு அவ கண்ணை பார்க்குறோம், அவ நம்மளை கண்ணை பார்ப்பான். இன்னொரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது.
கண்ணடி படக்கூடாது.
சொல்லுவாங்களா மாட்டாங்களா? இந்த கண்ணடி பட்டாச்சுன்னா என்ன ஆகும்? கரிஞ்சே போயிடுவோம். ஐயர் இவ்வளோ பெரிய செயின் நான் போட்டு வரல இன்னைக்கு, நான் கும்பாபிஷேகத்துக்கு வரும்போது போட்டு வரேன்.
என்னத்த செயின்
ஆமாம், ஐயர் இவ்வளோ பெரிய செயினை போட்டிருக்காரு, இது எவ்வளோ கொடுத்து வாங்கினாரு அப்படின்னு கண்ணு இங்கே போச்சுன்னா என்ன ஆயிரும்?
போட்டு வரலன்னா பார்த்துக்க.
அந்த செயினை கலத்தி வீட்டில் வச்சு அடமானம் வச்சிட வேண்டியது முடிஞ்சுது.
வைக்க வேண்டியதான்.
அதனால.